நடிகர் விக்ரமின் மகன் துருவ் தொடர்புடைய தகவல்கள் மற்றும் அவர் பாடிய பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது.
என்னை கொன்று சாய்க்கவே கொஞ்சம் வந்து போய்விடு.
இருபத்தி மூணு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்த துருவ் விக்ரமின் தற்போதைய அகவை இருபத்தி எட்டு.
உலகம் உன்னை உடச்சிட நினைச்சா மவன அதை உடடா கதை முடிடா.
துருவ் விக்ரமின் அக்கா அக்ஷிதா கலைஞர் கருணாநிதியின் பேரனை திருமணம் செய்துள்ளார்.
Welcome your catastrophe. I'm calling the shots, I've only been strictly plotting manslaughter. Whoa. There's ever a book about your death, you
துருவ் விக்ரம் இதுவரை நான்கு திரைப்படங்கள் நடித்துள்ளார். அவை ஆதித்யவர்மா, வர்மா, மகான் மற்றும் பைசன் காளைமாடன்.
என் கனவில் அவள் நிக்காம ஓடுறா.
இவர் கடைசியாக நடித்த பைசன் காளைமாடன் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போட்டு வருகிறது. இவர் மொத்தம் எட்டு பாடல்கள் பாடியுள்ளார். அதில் நான்கு பாடல்கள் திரைப்பட பாடல்கள், மீதி நான்கு பாடல்கள் தனித்தொகுப்பு பாடல்கள்.
நெஞ்ச நினைச்சது புரியாத புரியாத பூவதியே.
பைசன் காளைமாடன் படத்தில் இவருடைய கதாபாத்திரம் வலுவாக அமைக்கப்பட்டு ரசிகர்களால் வெகுவாக ரசிக்கப்பட்டு வருகிறது.
நேத்த தூக்கி ஓரம் போடு நீ, நேர மேடை ஆட்டம் போடு நீ.
இவர் மேலும் பல வெற்றி படங்கள் தந்து வளர்ச்சியடைய அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள் மகிழ்வுடன்.
எனக்கு தனி அடி தானானோ இறங்குற வரைக்கும் தான் அடுத்தவ சீனு.
இதுபோன்ற பதிவுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.